Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா, ஐஸ்வர்யா, விஜய், விக்ரம் இவங்க 4 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா மகா கிட்ட தியானம் பண்ணுற இடத்துல மயக்கம் வர்ற அளவுக்கு அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, ஆரம்பத்தில் தியானம் பண்ணுறப்போ நல்லா தான்க்கா இருந்துச்சு, ஆனால் போக போக மூச்சு திணற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னே தெரியல எனக்கு, அப்படியே மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம், குருஜி ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் டீப் மெடிடேஷன் பண்ணுறப்போ மூச்சு திணறெல்லாம் வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. அப்போ விஜய் வந்துட்டு மகா கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி உங்களுக்காச்சும் தியானம் பண்ணுறப்ப தான் மூச்சு திணறல் மயக்கம்லாம் வந்துச்சு, ஆனால் என்னைக்கு அந்த வாழ வந்தான் பேச்சை வந்து நான் கேட்டனோ அன்னையிலிருந்தே எனக்கு வாந்தி மயக்கம்னு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, ஏன்டா இப்படி சொல்கிற, இந்த அட்மாஸ்ஃபியர் நல்லா தானே இருக்குது, இங்கே பண்ணுற எக்ஸசைஸ் யோகா எல்லாமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தானே இருக்குது அப்படின்றாங்க. அப்போது மகா வந்துட்டு, விக்ரம் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல அதுவே போதும், உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்தால் அதுவே போதும், உங்களுக்காக தானே நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அப்போது விஜய் வந்துட்டு, நாங்களும் தான் உனக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் மகா கிட்ட, உங்களுக்கு உண்மையாகவே இந்த இடம் பிடிச்சிருக்கா, உண்மையாக மனசை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்றாங்க. அப்போ மகா வந்துட்டு, உண்மையை சொல்லணும்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்றாங்க. அப்போ விஜயும், எனக்கும் இந்த இடம் சுத்தமாக பிடிக்கல, அதுவும் அந்த குருஜி பேசுகிறாரு பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறாரு அப்படின்றாங்க. அப்போ மகா, ஆமாம் எனக்கு அவரை பார்த்தாலே காமெடி பீஸ் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, நான் ஒன்றும் உங்களெல்லாம் வந்து இங்கே கம்பல் பண்ணி வர சொல்லலையே, ஆரம்பத்தில் நானும் மகாவும் தான் வரா மாதிரி இருந்துச்சு, அம்மா தான் எல்லாருமே போகலான்னு வர சொன்னாங்க, உனக்கு பிடிக்கலன்னா வேணும்னா இப்போவே நீ கிளம்பி போயிடு அப்படின்றாங்க. அப்போ விஜய் வந்துட்டு, சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க, நான் போகலை, உனக்கு பிடிக்கலன்னா அதை பற்றிலாம் நாங்கள் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினி ரொம்ப டென்ஷனாக இப்படி அப்படியே நடந்துட்டு இருப்பாங்க. அப்போ புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா ஏன்க்கா இப்படி டென்ஷன் ஆகுற நீ, ஒரு கொலை பண்ணுறதுனா சும்மாவா, ஒரு உசுரை எடுக்கிறதுனா இன்னும் அவ்வளோ ஈஸியாக நினச்சிட்டியா, பொறுமையாக தான்க்கா நடக்கும் அப்படின்றாங்க. உடனே நந்தினி, உசுரை எடுக்கிறத பற்றி நீ ஏன்கிட்ட பேசுறியா, 25 வருஷத்துக்கு முன்னாடி விக்ரமோட அம்மா அப்பாவை போட்டு தள்ளினவ நான், அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரங்களே நான் சாதாரணமாக போட்டு தள்ளியிருக்கேன், அதுவும் ஒரு சின்ன சந்தேகம் கூட என் மேலே வராத மாதிரி நான் பார்த்துருக்கேன், என்கிட்ட வந்து நீ உசுரை எடுக்கிறத பற்றி பேசுறியா, இப்போ வரைக்கும் விக்ரமுக்கு அவனோட அம்மா அப்பாவை நான் தான் கொன்னன்ற விஷயம் அவனுக்கு தெரியவே தெரியாது, அவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் கூட என் மேலே வந்ததில்லை, அவ்வளவு ஏன் உன் மாமாக்கே என் மேலே சந்தேகம் வராத மாதிரி தான் நான் நடந்திருக்கேன், நீ வந்து என்கிட்ட உசுரை எடுக்கிறத பற்றி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து குட்டி குருஜி அங்கே வராங்க. அவங்கள வந்து பயங்கரமாக கத்தி விடுறாங்க. கூடவே நந்தினி செட் பண்ண அந்த கூலிப்படையில இருந்தா எல்லாருமே வந்து அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ குட்டி குருஜி நந்தினி கிட்ட, கோவப்படாதீங்க, இன்னைக்கு விளக்கு பூஜை நடக்க போகுது, அந்த விளக்கு பூஜையில அந்த மகாவை மொத்தமாக முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு நந்தினி இதுவும் நல்ல பிளானாக தான் இருக்கு, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விக்ரம் குருஜியை பார்த்து பேசுறாங்க. என்ன வாழ வந்தான் அப்படின்னு சொன்ன உடனே குருஜி என்னப்பா மரியாதையெல்லாம் குறையுது அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம், நீங்க தான் நான் சொன்னதை எதையுமே செய்யலையே, அப்புறம் எப்படி உங்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன்? நீங்க நான் சொன்னதை செஞ்சிருந்தா நான் மரியாதை கொடுத்து பேசியிருப்பேன் அப்படின்றாங்க. அதுக்கு குருஜி, ஏன்பா உன் பொண்டாட்டி ஒரு வெண்ணெய் கட்டியா இருந்தா நான் ஒரு கே நேரம் நெய் ஆக்கியிருப்பேன், ஆனா உன் பொண்டாட்டி ஒரு பாறாங்கல்லா இருக்காளே, அதை கடபாரை வச்சு தான் குத்தணும், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் ரொம்ப கோவப்படுறாரு. என்ன நீங்க கடபாரா அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க எதையுமே முயற்சி பண்ணலை, அவன் மனசை மாத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்ணலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு குருஜி வந்துட்டு, இங்க பாருப்பா, நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், உனக்கு வேற வழி இல்லை, நீ அந்த மகாவோட சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும், அந்த மகாவை உன்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, உங்களை நம்பி தானே நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கு குருஜி வந்துட்டு, இங்க பாருப்பா, நான் சொல்றதை கேளு, மகாலட்சுமியே உனக்கு மனைவியா வந்திருக்கா, நீ ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழு, நீ வேற எங்க தேடினாலும் உனக்கு அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டாப்பா அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, என்னால யாரு கூடயும் வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு குருஜி, ஏன் உனக்கு ஏதாவது லவ் ஃபெயிலியரா, இல்லை எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு கவுன்சிலிங் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம், நான் ஒரு பிரச்சனையை சொல்லி உங்ககிட்ட வந்தா நீங்க என்னைய பேஷண்டாக்கி இங்க உட்கார வச்சிருவீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட பிரச்சனையை குருஜி கிட்ட சொல்றாங்க. என்னால் என்னோட ரூமையோ என்னோட பெட்ரூமையோ என்னோட பாத்ரூம் நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணது கிடையாது, நான் தனியாகவே இருந்து பழகிட்டேன், இவ்வளோ நாளாக நான் அதை சகிச்சுக்கிட்டு இருந்தேன், இனிமேலும் என்னால் சகிச்சுக்கிட்டு வாழ முடியாது, அவ என்னை விட்டு போயே ஆகணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட குருஜி வந்துட்டு, நான் எல்லாரும் மாதிரியும் உன்னை சாதாரண ஒரு ஆளுன்னு தான் நினச்சேன், உனக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றது எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்துட்டு விக்ரமை தேடிக்கிட்டு வராங்க. அப்போது அங்கே இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதான் விக்ரம் சார் வந்துட்டு குருஜியை பார்க்கணும்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு குருஜியை போய் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றாங்க. அப்போ விஜய் வந்துட்டு, இவன் எதுக்காக குருஜியை தனியாக போய் பார்க்குறான், சரி என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. விக்ரம் குருஜி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவங்க கிட்ட மன நிம்மதிக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன், எப்படியாவது நீங்கள் மகா கிட்ட பேசி மகாவோட மனசை மாற்றி என்னை விட்டு பிரிய வைப்பீங்க அப்படின்றதுனால தானே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, எனக்கு தெரியாது, என்னால் மகா கூட வாழ முடியாது, நீங்கள் தான் எப்படியாவது அவள் மனசை மாற்றி அவளே என்னை விட்டு போகிற அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ குருஜி வந்துட்டு, நீ எதை நினச்சும் கவலைப்படாத, இன்னும் 3 நாள் இருக்குல்ல, இந்த 3 நாளில் எப்படியாவது மகா உன்னை விட்டு போகிற அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் விஜய் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா விளக்கு பூஜை பண்ணுறதுக்காக மகாவும் ஐஸ்வர்யாவும் போகிறாங்க. அப்போ குட்டி குருஜி வந்துட்டு விளக்கு எண்ணெய் இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ குட்டி குருஜி மகாவையும் ஐஸ்வர்யாவும் கூப்பிட்டு விளக்கு எண்ணெய்லாம் எடுத்துக்க சொல்லி சொல்லுவாங்க. அவங்களும் வந்து விளக்கு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. கூடவே நந்தினி செட் பண்ண அந்த கூலிப்படையில் இருக்கிற அந்த 2 லேடிங்களும் வந்து மகா பக்கத்தில் நின்றுக்கிட்டு விளக்கு பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க விளக்கு தெரியாமல் கீழே போடுற மாதிரி போட்டுட்டு கீழே குனிஞ்சி விளக்கு எடுக்கிற மாதிரி அந்த சமயத்தில் பெட்ரோலை வந்து மகாவோட சாரியில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுறாங்க. ஸ்ப்ரே பண்ணி விடும்போதே வந்து மகாக்கு ஏதோ ஒரு ஸ்மெல் வருது. இதை பார்த்து குட்டி குருஜி வந்துட்டு மகாவை டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக, பா அந்த மோட்டரை ஒழுங்காக பாருப்பா, பெட்ரோல் ஸ்மெல் இங்கே வரைக்கும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்மெல் தான் வருதுன்னு நினச்சிக்கிட்டு மகா அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா மகாவும் ஐஸ்வர்யாவும் விளக்கேற்றி நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது மகாவோட புடவையில வந்து தீயை பற்ற வச்சுட்டு போயிடுவாங்க அந்த லேடிங்க. இதை வந்து ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. மகாவும் புடவையில தீ பத்திடுச்சு அப்படின்னு கத்துறாங்க. மகாவும் பயங்கரமாக கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்து நந்தினியும் புலிமுருகனும் பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.